அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி ஆட்டுக்குடல் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இது சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசையோடு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரைஸோடு சாப்பிடும்போது குழம்பே தேவையில்லை, இது ஒன்றே போதும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
குடல் கிரேவி செய்ய 750 கிராம் ஆட்டுக்குடல் நல்லா சுத்தம் செஞ்சு எடுத்திருக்கேன். இதோட மசாலா பொருட்கள் மேரினேட் பண்ணி வைக்கணும். அது என்னென்னு பார்க்கலாம். ஆட்டுக்குடலோட ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்க்கும்போது அதில் உள்ள கவிச்ச வாடை இருக்காது. 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், 1 teaspoon chilli powder, half tablespoon மல்லித்தூள், 2 டேபிள் ஸ்பூன் திக்கான தயிர் சேர்த்துக்கோங்க.
1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க.
ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர மிக்ஸ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கோங்க. ஹாஃப் அன் ஹவர் குடலில் நல்லா மசாலா ஊறும்போது உப்பு காரம்லாம் நல்லா குடலில் இறங்கி கிரேவி நல்லா டேஸ்ட்டாக வரும்.
ஹாஃப் அன் ஹவர் ஆயிருச்சு. ஊற வச்ச குடலை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
ஒரு குக்கரில் 50 ml நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க.
எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு.
ஊற வச்ச அந்த குடலையும் சேர்த்துக்கலாம். இந்த ஊற வச்ச குடலை எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. குடல்ல இருந்து நல்லா தண்ணி பிரிய ஆரம்பிச்சிருச்சு. ஊற வச்ச பாத்திரத்துலேயே ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து இதோட சேர்த்துக்கோங்க. அப்போ மசாலா வேஸ்ட் ஆகாமல் அதோட சேர்ந்து வந்துடும். குடல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருக்கணும். கூட ஒரு ஹாஃப் கிளாஸ் சேர்த்துக்கிறேன். குக்கரை மூடி ஒரு 6-7 விசில் போட்டுக்கோங்க. வேகலைன்னா 2-3 விசில் சேர்த்து போட்டுக்கோங்க. ஒவ்வொரு குடலை பொறுத்து இருக்குது விசில் வைக்கிறது. குடல் நல்லா வெந்துருச்சு. இப்போ தாளித்து விட்டுக்கிடலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு 50 ml நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் கூட தான் சேர்க்க வேண்டியது இருக்கும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக வரும். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு 100 கிராம் பொடி வெங்காயம் சேர்த்துக்கோங்க.
கிரேவி.
பொடி வெங்காயத்தை நல்லா எண்ணெயில் வதக்கி விடணும். 2 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாயை வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் 1 table spoon ginger garlic paste சேர்க்கணும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ மசாலா பொருட்கள் சேர்க்கலாம். 1 டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஹாஃப் டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகத்தூள், 2 தக்காளி, சின்னதாக இருந்தால் 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் 1 சேர்த்தா போதும். தக்காளியை நல்லா மசாலாவோட நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குறதுக்கு ஒரு மூடி போட்டு வேக வைக்கணும். மூடி போட்டு வேக வைக்கும்போது குயிக்காக வெந்துடும். தக்காளி வெங்காயம் நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ வேக வச்ச குடலை சேர்த்துக்கரலாம். வேக வச்ச குடலை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. குடல் வேக வச்ச தண்ணி எல்லாம் வற்றி வெங்காயம் தக்காளியோடு சேர்ந்து நல்ல ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி வரத வரையும் நல்லா வற்ற வைக்கணும். இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. கிரேவி நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. ஸ்பைசினஸ் கம்மியாக வேணும்னா மிளகாத்தூள் மிளகாவோட அளவுகளை கம்மி பண்ணிக்கோங்க. மிளகுத்தூள் சேர்க்கும்போது கிரேவிக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். 1 டீஸ்பூன் பட்டைக்கிராம்பு ஏலக்காய் தூள் இல்லைன்னா 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. மசாலா கிரேவியோடு நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான், நம்மளோட காரசாரமான குடல் கிரேவி ரெடி. சப்பாத்தி, ரைஸ், பரோட்டாவோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.